வணக்கம். புது வருஷம் பிறந்து பொங்கல் பண்டிகையும் வரப்போகுது. இந்த நேரத்துல மகளிர் உரிமை தொகை பத்தி ஏகப்பட்ட கேள்விகளும் சொல்லப்போனா வதந்திகளும் கூட பரவிக்கிட்டு இருக்கு. இந்த மாசம் பணம் எப்போ வரும், காசு ஏத்துவாங்களா, புதுசா யாருக்கெல்லாம் கிடைக்கும், இந்த மாதிரி எல்லா குழப்பத்துக்கும் இப்போ ஒரு தெளிவான அபிஷியல் அப்டேட்டை பார்க்கலாம் வாங்க.
சரி, முதல்ல எல்லாருமே கேக்குற அந்த முக்கியமான கேள்விக்கு வருவோம். சோஷியல் மீடியால ஒரே இதுதான் பேச்சா இருக்கு. பொங்கலை முன்னிட்டு உரிமை தொகை இந்த மாசம் மட்டும் 2000 இல்லைன்னா 3000 உயர்த்தி தருவாங்கன்னு ஒரு செய்தி பயங்கரமா பரவுது. இதுல உண்மை எவ்வளோ? வாங்க பாப்போம்.
முதல்ல இந்த பொங்கல் பணத்தை பத்தின வதந்தி என்ன, உண்மையான அரசாங்க அறிவிப்பு என்னங்கிறத பிரிச்சு பார்த்துடலாம்.
சோ வதந்தியில சொல்ற மாதிரி பணம்லாம் 2000 3000 எதுவும் உயரல, அது சுத்தமான பொய். ஆனா ஒரு சூப்பரான நல்ல செய்தி இருக்கு. அது என்னன்னா, பணம் வர்ற தேதியில ஒரு சின்ன மாற்றம் பண்ணிருக்காங்க. முக்கியமான விஷயம் இதுதான் பாருங்க. எப்பவும் மாசம் 15ஆம் தேதி தானே பணம் வரும். ஆனா இந்த தடவை பொங்கல் பண்டிகை செலவுக்கு உதவியா இருக்கட்டும்னு ஜனவரி 10ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதிக்குள்ளேயே அந்த 1000 ரூபாய பேங்க் அக்கவுண்ட்ல போட்டுருவாங்கன்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. தொகை ஏறலனாலும் பண்டிகை நேரத்துல பணம் கைக்கு முன்னாடியே வர்றது ஒரு பெரிய விஷயம் இல்லையா?
இப்போ இந்த மாசத்தோட மிகப்பெரிய அப்டேட்டுக்கு வருவோம். அதாவது இந்த திட்டம் இப்ப ரொம்பவே பெருசா விரிவுபடுத்தப்பட்டிருக்கு.
ஆமாங்க, நீங்க பாக்கறது கரெக்ட் தான். புதுசா கிட்டத்தட்ட 17 லட்சம் பெண்கள் இந்த திட்டத்துல சேர்க்கப்பட்டிருக்காங்க. இது நிஜமாவே ஒரு பெரிய விரிவாக்கம் தான். இந்த சார்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா புரியும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் 1,14,00,000 பேருக்கு பணம் போயிட்டு இருந்துச்சு. இப்ப புதுசா ஒரு 17 லட்சம் பேரை சேர்த்ததுனால மொத்த பயனாளிகளோட எண்ணிக்கை 1,31,00,000 உயர்ந்திருக்கு.
சரி, இந்த புதுசா சேர்ந்த 17 லட்சம் பேர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆகி அப்பீல் பண்ணவங்க, அப்புறம் உங்களுடன் ஸ்டாலின் மாதிரி முகாம்கள்ல மனு கொடுத்தவங்க, இன்கம் டேக்ஸ் இல்லைன்னா வண்டி வச்சிருக்கீங்கன்னு சொல்லி தவறா நிராகரிக்கப்பட்டவங்கன்னு இப்படி பல பேருக்கு இப்போ அப்ரூவல் கொடுத்திருக்காங்க.
ஓகே, இவ்வளோ பெரிய லிஸ்ட்ல நம்ம பேர் இருக்கா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? உங்களுக்கு மெசேஜ் வரலைனாலும் கவலைப்படாதீங்க, நீங்களே ரொம்ப சுலபமா செக் பண்ணிக்கலாம். உங்க போன்லயே ஒரு 2 நிமிஷத்துல இதை செக் பண்ணிடலாம். எப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல kumut.tn.gov.in வெப்சைட்டுக்கு போங்க. அங்க விண்ணப்பத்தின் நிலை இல்லனா செக் ஸ்டேட்டஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. உங்க ரேஷன் கார்டு நம்பரை போட்டு உங்க ரெஜிஸ்டர்ட் மொபைலுக்கு வர்ற OTPயை என்டர் பண்ணீங்கன்னா அவ்வளவுதான், உங்க ஸ்டேட்டஸ் தெரிஞ்சிரும். உங்க ஸ்டேட்டஸ் என்ன காட்டுது? ஏற்கப்பட்டதுன்னு பச்சை கலர்ல வந்தா வாழ்த்துக்கள், பணம் உங்க அக்கவுண்ட்டுக்கு கண்டிப்பா வந்துரும். நிலுவையில் உள்ளதுன்னு காட்டுச்சுன்னா இன்னும் வெரிஃபிகேஷன் முடியலன்னு அர்த்தம். ஒருவேளை நிராகரிக்கப்பட்டதுன்னு வந்தா அதுக்கு என்ன காரணம்னு கூட அதே பக்கத்துல தெளிவா சொல்லிருப்பாங்க.
அடுத்து நிறைய பேர் ஃபேஸ் பண்ற ஒரு முக்கியமான பிரச்சனை. ஸ்டேட்டஸ்ல ஆக்செப்டட்னு காட்டுது, ஆனா அக்கவுண்ட்டுக்கு பணம் வரல. இதுக்கு என்ன காரணம்னு பார்க்கலாம்.
ஒருவேளை நீங்களும் இந்த பிரச்சனையை சந்திச்சீங்கன்னா, இது பெரும்பாலும் கவர்மெண்ட் சைடுல இருக்கிற தப்பு கிடையாது. உங்க பேங்க் அக்கவுண்ட்ல ஏதோ ஒரு சின்ன சிக்கல் இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். ரெண்டே ரெண்டு விஷயத்தை நீங்க செக் பண்ணணும். ஒன்னு, உங்க ஆதார் நம்பர் பேங்க் அக்கவுண்டோட சரியா லிங்க் ஆயிருக்கான்னு பார்க்கணும். குறிப்பா NPCI mapping நடந்திருக்கான்னு கேளுங்க.
ரெண்டாவது, உங்க பேங்க் அக்கவுண்ட்டை ரொம்ப நாளா பயன்படுத்தாம அது இன்ஆக்டிவ் ஆயிடுச்சான்னு பார்க்கணும். ஏன்னா கவர்மெண்ட் பணம் உங்க ஆதார் கடைசியா எந்த அக்கவுண்ட்ல லிங்க் ஆகிருக்கோ அதுக்கு தான் போகும்.
இதுக்கு தீர்வு ரொம்ப சிம்பிள். உடனே உங்க பேங்க்குக்கு போய் ஆதார் லிங்க் ஸ்டேட்டஸை செக் பண்ணுங்க. ஒருவேளை அக்கவுண்ட் இன்ஆக்டிவா இருந்தா ஒரு 100 ரூபாய் டெபாசிட் பண்ணி அக்கவுண்ட்டை மறுபடியும் ஆக்டிவேட் பண்ணுங்க. பிரச்சனை சரியாயிடும்.
சரி, இப்போ ஃபியூச்சர்ல என்ன நடக்கலாம்னு கொஞ்சம் பாப்போமா? 2026 எலெக்ஷன் வரப்போறதால இந்த திட்டத்துல இன்னும் சில மாற்றங்கள் வரலான்னு பேச்சு அடிபடுது.
எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, முதியோர் பென்ஷன் வாங்குற குடும்பங்கள்ல இருக்கிற பெண்களுக்கும் இந்த திட்டத்தை விரிவுபடுத்த வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த 1000 ரூபாய் தொகையை 1200 இல்லனா 1500 உயர்த்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
ஆனா ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் இப்போதைக்கு வெறும் யூகங்களும் பேச்சுவார்த்தைகளும் மட்டும்தான். அஃபீஷியலா கவர்மெண்ட்ல இருந்து அறிவிப்பு வர்ற வரைக்கும் இந்த மாதிரி வர்ற செய்திகளை முழுசா நம்ப வேண்டாம்.
கடைசியா நீங்க அடிக்கடி கேட்கிற ஒரு சில ஸ்பெசிஃபிக்கான கேள்விகளுக்கும் பதில பாத்திரலாம்.
யூஸ் பண்ணாத பழைய கார் பேர்ல இருக்கிறதால அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிடுச்சு, என்ன பண்றதுன்னு ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க. நீங்க அந்த வண்டியை வித்து ஆர்சி புக்ல பேரை மாத்துனதுக்கு அப்புறம் தான் திரும்ப அப்ளை பண்ண முடியும். ரேஷன் கார்டுல நான் இப்போ புதுசா குடும்ப தலைவி ஆயிருக்கேன், நான் அப்ளை பண்ணலாமான்னு இன்னொருத்தவங்க கேட்டிருந்தீங்க. தாராளமா பண்ணலாம். இ சேவை மையத்துக்கு போய் நீங்க இப்ப விண்ணப்பிக்கலாம்.
மொத்தத்துல இந்த ஜான்வரி மாசம் நிறைய பேருக்கு ஒரு நல்ல செய்தியோட ஆரம்பிச்சிருக்கு. சரி, உங்க அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் என்ன? உங்களுக்கு பணம் வந்துருச்சா? மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க சொல்றது மத்தவங்களுக்கும் உதவியா இருக்கும்.